ಒಂದು. ಹಾಕಿ, 2 ಅಡಿ ಹಾಕಿ.
ಎರಡು, மூணு.
3.75 அடி.
3.75 அடி.
3.75 அடி வந்திருக்குது. பாருங்க, அந்த ஷீட் இருக்கிறதா அங்கே உள்ள, அந்த ஷீட்டு தாண்டி வெளியே வந்திருக்கு. எத்தனை அடி இருக்குது?
3.5 அடி.
மூணு.
மூணு முக்கால்.
மூணு?
முக்கால்.
3.75 அடியா?
3.75.
Okay, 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 okay. இதுக்கு டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு மாதம் ஆச்சுங்களா?
ஒரு மாதம் ஆச்சுங்க.
ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சு. போட்டு ஒரு மாதம் ஆச்சு போட்டு. சார், இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு இதில் மஞ்சள் போட்டிருந்தோம். மஞ்சள் போட்டதுக்கப்புறம் எடுத்தோம். தோண்டி எடுத்துக்கிற அப்புறம் மறுபடி வெய்க்காடு வச்சு இங்கே கொட்டிருந்தோம். மஞ்சள் எடுத்துக்கு அப்புறம் சரி, இதுக்கு தக்காளி போடலான்ட்டு வளம் ஓட்டி நல்லா ஓட்டி போட்டோம். இந்த காய் எடுத்து அந்த பக்கம் எல்லாம் நல்லா செடி வந்துருச்சு. இது இந்த காய் வச்சோம்ல, இது மஞ்சளை அந்த இடத்துல நாற்று போட்டும்போது வரல. அதுக்கு எதுக்கு இப்படி வரல, அந்த பக்கம் நல்லா வந்திருக்குது, இந்த பக்கம் நல்லா வரல ஏன்னு சொன்னதுக்கப்புறம் கேட்டுட்டோம். அப்புறம் சரி, டாக்டர் சாயில் விடலான்ட்டு செக் பண்ணலான்ட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி, இந்த பக்கம் டாக்டர் சாயில் விட்டோம். அதோட நல்லா வந்துருச்சு சார் இது செடி. அது செடி வந்து இப்போது 3.75 அடி வந்திருக்குதுங்க இங்கே.
என்ன?
என்ன வேறு?
வேறு.
வேறு 3.75 வந்திருக்குது சார்.
ஓஹோ, 3.75 அடி வந்திருக்குது.
3.75 வந்திருக்குதுங்க. இந்த குச்சியில் அளவு பண்ணி பார்த்தேன்.
Okay, okay, okay.
3.75 வந்து.
செடி எப்படி இருக்குது இப்போ?
செடி நல்லா இருக்குது சார். அதோட நல்லா வந்துருச்சு இது இப்போ. அந்த பக்கம் நல்லா இருந்தது. இந்த டாக்டர் சாயில் விட்டுருக்கு அப்புறம் இது நல்லா வந்துருச்சுங்க. இது உட்கார்ந்து இருந்தது.
ஓகே.
இது என்னன்னு, இது மஞ்சள் காய் வச்சிருந்தோம்ல காரம், அதனால வந்து உட்கார்ந்து இருந்தது. சரி, டாக்டர் சாயில ஒரு செக் பண்ண விட்டு பார்க்கலான்ட்டு மஞ்சள் கொட்டிருந்தோம். சரி, கொஞ்சம் மீதியா இருந்தது. கொஞ்சம் இது ஒரு சின்ன கேட் இருந்தது, விட்டு பார்த்தோம். அதுக்கு அதோட நல்லா வந்துருச்சு.
வேற இந்த தக்காளி எல்லாமே எந்தெந்த வெள்ளாமை கொடுத்துருக்கீங்க டாக்டர்?
இது நாங்க வாழை கொடுத்திருக்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த வருஷம்?
இந்த வருஷம் கொடுத்திருக்கிறோம்.
மஞ்சளுக்கு.
மஞ்சளுக்கு வருஷம் வருஷம் கொடுத்திருக்கிறோம்.
ஓஹோ.
வருஷம் வருஷம் கொடுத்திருக்கிறோம்.
எத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க டாக்டர் சாயில்?
அது டாக்டர் சாயில் இன்னும் நமக்கு ஒரு 5 வருஷம் இருந்து.
5 வருஷம் ஆச்சு.
டாக்டர் சாயில் 5 வருஷம் இருந்து.
ஓ, இப்போ டாக்டர் சாயில் மஞ்சள் குட்டிருக்குதுல்ல, அது எப்படி இருக்குது மஞ்சள்?
சூப்பர் இருக்குதுங்க சார். அது ரோட்ல இருக்குதுல்ல, பாருங்க எப்படி இருக்குது.
சூப்பர்.
நாங்க வருஷம் வருஷம் போன ஒரு தடவை மஞ்சள் தான் போட்டோம்.
ஓகே.
இப்போ செடியே வரல. உள்ள பார்த்தா நல்லா இருந்தது மஞ்சள்.
ஓகே.
சூப்பர் இருந்தது சார்.
நல்லா நல்லா வந்துருச்சு.
ஈல்டு நல்லா வந்துச்சு. டாக்டர் சாயில் விடல.
விடல.
இங்கே போடல.
Okay, thank you sir.
Thanks.
Thank you sir.